ஹாய், ஹலோ, வணக்கம். எலுமிச்சம்பழ ஊறுகாய் நம்ம வீட்டில் நான் எப்படி போடுவேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எனக்கு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கிடச்சிது. எலுமிச்சம்பழம் சீசன் இல்லையா இது, அதனால் நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக கிடச்சதா வாங்கிக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். 2-3 தடவை கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்த அந்த பழத்தை வேக வைக்க தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கணும். எனக்கு நிறைய பழம் கிடச்சதுனால நான் வந்து ஸ்டவ்வில் வைக்க முடியாது, அதனால் அடுப்பில் பற்ற வச்சுக்கிட்டேன். ஒரு ஆவி வர வரைக்கும் அதை வேக வச்சுக்கணும். மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ வெந்துருச்சு. கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அதாவது தண்ணி வந்து சலசலன்னு கொதிக்காமல் சூடு ஏறினதும் அந்த தம்லே வந்து மூடி போட்டு அப்படியே விட்டுறணும். கொஞ்சம் ஆறுனதும் தண்ணி வந்து வடிகட்டிடணும். அதிலிருந்து வடிகட்டினா அந்த பழத்தை வந்து பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் பக்கெட்டை நல்லா கழுவி ஈரம் இல்லாமல், ஏன்னா இது வின்டர் சீசன் இல்லையா, அதனால் வந்து பூரணம் மாதிரி வந்துடும். அதனால் ஈரம் இல்லாமல் ட்ரையான அந்த பக்கெட்டில் வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு, கல் உப்பு போடணும். கல் உப்பு வந்து எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அவ்வளோ நாள் வந்து கெடாமல் இருக்கும் இந்த ஊறுகாய். அதே மாதிரி கசப்பும் இருக்காது. நான் ஒரு சில ஊறுகாய் வந்து இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து கம்மியாக போட்டிருப்பாங்க, அது ஏன்னு தெரியல. ஒரு சிலர் எங்கள் மாமியார்லாம் போடுவாங்க, அதை சாப்பிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க உப்பு கரெக்டாக போட்டிருப்பாங்க. அது மாதிரி நம்மளும் பண்ணணுன்றதுனால நான் நிறைய உப்பு போட்டிருக்கேன். இதை என்ன பண்ண, போட்டுட்டு அந்த மூடி போட்டு அப்படியே நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி ஒரு நைட் அப்படியே வச்சிடணும். காலையில் பொழுது விடிஞ்சதும் வெயில் கொஞ்சம் ஏறின உடனே இது போல் ஒரு அரிசி கவர் இல்லை வேறு ஏதாவது கவர் இருந்தால் நல்லது. துணியில் காய வைக்கக்கூடாது, மண் ஒட்டிக்கும். வெயில் சீசனாக இருக்கும்போது வந்து 2 நாளில் காஞ்சிடும். இப்போ பனிக்காலம் இல்லையா, அதனால் ஒரு 2-3 நாள் மேலேயே ஆகும். இந்த ஊறுகாவை எப்படி தாளிக்கிறதுன்னு நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.